நிகழும் மங்களகரமான அப்படிங்கிற சொல்லானது பெரும்பாலும் பல பத்திரிகைகளில் அச்சடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் என்ன செய்கிறார்கள்? இந்த பொதுலகர லாவை பயன்படுத்துகிறார்கள். இந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய இந்த லா போட்டோம்னா என்ன பொருள் வரும் அப்படின்னா நிறைவு அப்படிங்கிற பொருள் வரும். நிறைவு. இந்த லா போட்டோம்னா என்னன்னா தொடக்கம் அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப மங்களம் என்பது ஒப்பாரி பாடலில் வரக்கூடிய ஒன்று. அப்ப பொதுலகர லா போட்டோம்னா மங்களம், மங்க போடக்கூடாது, இந்த லா போடணும். இப்ப தொடக்கத்துக்கு தான் இதை போடணும். நிகழும் மங்களகரமான அப்படிங்கிற பொழுது ஒரு திருமணத்திற்கு ஒரு ஆணும் பெண்ணும் அடியெடுத்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு மங்களகரமான ஒரு செய்தியை உருவாக்க வேண்டும், மங்களகரமான ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதால சிந்தனையா வருது. அப்ப அப்படிங்கிற போது என்ன ஆகும்? இந்த லா போடக்கூடாது, இந்த லாதையும் போடணும்.